சிவகங்கை பாராளுமன்ற அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் வாழ்த்து தெரிவித்தார். அதிமுக சார்பில் சிவகங்கை தொகுதி பாராளுமன்ற வேட்பாளராக பனங்குடி சேவியர் தாஸை அதிமுக தலைமை கழகம் இன்று அறிவித்த நிலையில் சிவகங்கை அதிமுக மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏவை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றார். அதன்பின் வேட்பாளருக்கு பொன்னாடை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மாவட்ட செயலாளர் இந்த சந்திப்பின் போது அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் இளங்கோவன், சிவகங்கை நகர செயலாளர் ராஜா, ஒன்றிய செயலாளர்கள் கோபி, சிவசிவ ஸ்ரீதர், செல்வமணி, அருள் ஸ்டீபன், சிவாஜி மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.